வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 26 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 9 2025. இன்றைய Nambikkai Seithigal.
உலக அமைதிக்கான வலுவான ஆயுதம் ஒரு நிமிட அமைதி. அமைதியை நோக்கி திரும்புகிறது உலகம். உலகில் மனித குலம் தோன்றி சிந்திக்க ஆரம்பித்து மனிதகுல மாண்பினை உருவாக்கி பண்பாட்டினால் இறைநிலைக்கு உயர்ந்து இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த மனிதன் தனது சுயநலத்தினால் வேகமாக சரிவை சந்தித்து தனி மனிதன் குடும்பம் தொடங்கி கடல், காற்று, வெப்பம் என அனைத்துமே கொந்தளித்து வரும் நிலையில் இவை அனைத்துக்கும் ஒரே மாற்றாக சக்தி வாய்ந்த ஆயுதமாக உருவெடுத்துள்ளது 11/11 ஒரு நிமிட அமைதி. ஆம், அன்று இரண்டாம் உலகப் போரின் முடிவுக்கு காரணமாக வாய்ந்த அந்த 11 மணி 11வது நிமிடம் நாள்தோறும் அதன் மீது நம்பிக்கை வைத்த மக்களால் உயிர் மூச்சாக கடைபிடிக்கப்பட்டு வருவதால் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது அந்த ஒரு நிமிட அமைதி. இதற்காகவே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் உலக சமாதான தூதுவர் குருமகான் ஆசியில் சென்ற ஆண்டு 2024 நவம்பர் 11 கோவையில் மையம் கொண்டு உலகின் பல நாடுகளில் ஒரே நேரத்தில் அனுஷ்டிக்கப்பட்ட 11/11 ஒரு நிமிட அமைதி 2025 இந்த ஆண்டு நவம்பர் 11 அன்று இந்திய நேரப்படி 11:11 மணிக்கு ஒரு நிமிட அமைதி அனுஷ்டிக்க தமிழகம் தொடங்கி உலகம் நெடுகிலும் மக்கள் தயாராகி வருகின்றனர். அதற்கு முன்னோட்டமாக நவம்பர் 9 ஞாயிறு காலை தமிழகத்தின் பல மாவட்டங்களில் நடைபெற்ற விழிப்புணர்வு அமைதி பேரணி இதோ உங்களுக்காக. 2025 நவம்பர் 11 அன்று உலகின் மையமாக 1111 பேர் கலந்து கொண்டு ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்கவிருக்கும் புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு அமைதி பேரணியில் உலக சமாதான தூதுவர் குருமகான், உலக சமாதான ஆலய அறங்காவலர்கள் திரு நவிலு சுப்பிரமணியம், திரு விநாயகம், திரு சுந்தர்ராமன் மற்றும் பலர். சென்னை குரோம்பேட்டையில் நடைபெற்ற அமைதி பேரணியில் உலக சமாதான ஆலய குழுவினருடன் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில், தேனி மாவட்டம் தேனியில், பெரியகுளம் டி கள்ளிப்பட்டியில், எரசக்க நாயக்கனூரில், சேலத்தில், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில், வேலூரில், திருச்சியில், மயிலாடுதுறையில், காஞ்சிபுரத்தில், ஒசூரில், கோவையில், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் பல்வேறு அமைப்புகள், நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு நவம்பர் 11 அன்று 11:11 ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்குமாறு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் என்று நல்லூர் வட்டத்தின் ஓர் உலகு கள மாநில பொறுப்பாளர் சங்கீதா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பேரணிக்கு பின் காந்தி சிலை அருகில் கடற்கரையில் குருமகான். அமைதி பேரணிக்கு பிறகு பொதுமக்கள் புதுச்சேரி மண்வாசம் கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கத்தின் ஆரோக்கியதாஸ், ஆறுமுகம், நம்பிக்கை செய்திகள் செய்தி வாசிப்பாளர்கள் நல்லூர் வட்டம் ஜூலிதாஸ், டால்பின் லிசாரே ஆகியோர் நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நபில சுப்பிரமணியம், தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம் ஆகியவர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டு பின் குருமகான் அவர்களிடம் ஆசி பெற்றனர். சென்னையில் அமைதி பேரணிக்கு பிறகு பத்திரிகையாளர்களுடன் உலக சமாதான ஆலய அங்கத்தினர்களுடன் கலந்துரையாடலில் நல்லூர் வட்டம் பாலு.
மகான்கள்லாம் இதை நினச்சிக்கிட்டு தான் அப்போது நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் அர்த்தம் இருக்குது, அப்புறம் அந்த நான் எதுக்கு வந்தனோ அதை நான் பூர்த்தி பண்ணிட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த உலகம் நன்மைக்காக, இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அவ்வப்போது பல பேர் வந்து அவதரிச்சாங்களோ அப்படின்றது ஒன்று உண்டு. இன்னொன்று, இந்த அவதரிச்சதில் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஞானம் உள்ளவர்கள் உடனே விழிப்படைஞ்சுக்கிட்டு அந்த வாழ்க்கையை அதற்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த உலகமும் இந்த பிரபஞ்சமும் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு அவங்களுடைய அந்த எண்ணங்கள் வலிமையினால.
மற்றும் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரத்தில் நல்லூர் வட்டம் உருவாக்கியுள்ள லட்சிய சமுதாய கட்டமைப்பு பற்றி அறிந்து கொள்ள ஒரு சந்திப்பிற்கு அவர்கள் ஆர்வம் காட்டியதாக சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
2 லட்சிய ஆசிரியர்களின் ஒரு வார முயற்சியில் 41,000 பேர் ஒரு நிமிட அமைதியில் பங்கு பெறவிருக்கிறார்கள். சென்னையில் கண் உடல் தான பொறுப்பாளர் ஜெயலட்சுமி, நூலகம் துறை மாநில பொறுப்பாளர் காஞ்சனா இருவரும் லட்சிய ஆசிரியர் விருது பெற்றவர்கள். இவர்கள் இணைந்து கடந்த ஒரு வார கால தீவிர முயற்சியில் நவம்பர் 11 அன்று 11:11 உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி நிகழ்வில் பங்கு பெற நேரிடையாகவும் அலைபேசி வாயிலாகவும் அழைப்பு விடுத்தனர். அதில் 53 பள்ளிகள் தங்கள் பள்ளிகளில் படித்து வரும் 41,161 மாணவர்களுக்கும் ஒரு நிமிட அமைதி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கலந்து கொள்ள செய்ய உறுதியளித்திருப்பதாக ஜெயலட்சுமி தெரிவித்தார். ஒன்றிற்கு பக்கத்தில் ஒன்று போட்டால் அது 11 என்ற சக்தியை பெறுகிறது என்ற நல்லோர் வட்டத்தின் ஃபார்முலாவை மெய்ப்பிக்கும் வகையில் இவ்விரு ஆசிரியர்களும் 41,000 பேர் ஒரு செயலை செய்ய காரணமாய் இருந்துள்ளதற்கு நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.